விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உரிய அங்கீகாரம் இல்லாமல் நர்சிங் கல்லூரி நடத்திய விவகாரத்தில் அதன் தாளாளர் கைது செய்யப்பட்டார். அருப்புக்கோட்டையை அடுத்த ராமசாமிபுரத்தில் தமிழ்நாடு மகளிர் கல்லூரி என்ற தனியார் நர்சிங் கல்லூரி செயல்பட்டு வந்தது. இந்த கல்லூரியில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திண்டுக்கல், கொடைக்கானல், ஊட்டி உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் இருந்து இருநூற்று இருபத்தி இரண்டு மாணவிகள் படித்து வந்தனர். இந்த கல்லூரிக்கு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தால் முறையான அங்கீகாரம் எதுவும் வழங்கப்படவில்லை என புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவியை நடத்திய தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தை அடுத்து அவர்களின் கல்வி சான்றிதழ்கள் திருப்பி வழங்கப்பட்டன. கல்வி கட்டணத்தை திரும்ப வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த கல்லூரியில் மருத்துவ கல்வி அதிகாரங்கள் ஆய்வு கல்வி அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது அந்த கல்லூரிக்கு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தால் முறையான எந்தவித அங்கீகாரமும் வழங்கப்படவில்லை என தெரியவந்தது. இந்நிலையில் இன்று கல்லூரி தாளாளர் டிகாக் ஜாக்சனை காவல்துறையினர் கைது செய்தனர்.